வாழ்க்கையில் நான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறேன், காரணம் நீ தான் அம்மு அப்படின்னு சொல்லி Ravindar வந்து இப்போது சந்தோஷமாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Ravindar Mahalakshmi இவங்களை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். சமூக வலைத்தளங்களில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு கப்பிள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய திருமணம் வந்து பலருக்கும் ஷாக்காக தான் இருந்துச்சு. ஆரம்பத்தில் பலரும் கேலி கிண்டல்னு பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி இப்போது நூறு நாட்களை கடந்து சூப்பராக வாழ்ந்து காமிச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி நூறு நாட்களை கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக இப்போது Ravindar வந்து ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஒரு ஹோட்டலுக்கு வந்து போயிருப்பாங்க போல். நூறாவது நாள் செலிப்ரேஷனை அங்கே செலிப்ரேட் பண்ணிவிட்டு அங்கே எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ணிவிட்டு கூடவே கீழே அம்மோ என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து இந்த கேப்ஷன் எழுத ட்ரை பண்ணுறேன். என்னால் ட்ராமாவெல்லாம் எழுத முடியாது. என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே எழுத போகிறேன். முப்பத்தேழு வருஷம் கழித்து நான் ஒவ்வொரு நொடியும் அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். அதுக்கு காரணம் நீ மட்டும்தான். இதே போல் என்னை கடைசி வரைக்கும் நீ எடுத்துகிட்டு போ. லைஃப் லாங் இதை போல் சந்தோஷமாக இரு. அன்பு, பாசம், சண்டைன்னு எல்லாமும் கலந்த வாழ்க்கையாக நம்ம வந்து வாழலாம். வாழ்கிறேன் அம்மு, சந்தோஷமாக வாழ்கிறேன், உன்னால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. இந்த போஸ்ட்டுக்கு ரிப்ளை பண்ண Mahalakshmi வந்து வாழ்வோம் அம்மு, செம்மையாக வாழ்வோம். என் மனசுலையும் சரி தலையிலையும் சரி ஓடுற ஒரே விஷயம் உங்களுடைய நினைவுகள் மட்டும்தான். உங்களை மட்டும்தான் நான் யோசித்துக்கிட்டு இருக்கேன். உங்களை மட்டும்தான் இந்த உலகத்தில் அதிகமாக நேசிச்சுட்டும் இருக்கிறேன். இதுக்கு மேலேயும் நம்ம வந்து சந்தோஷமாக வாழ்வோம். லவ் you புருஷா அப்படின்னு சொல்லி ரவீந்தருக்கு அழகான ரிப்ளை வந்து கொடுத்துருந்தாங்க. Ravindar எந்த ஒரு போஸ்ட் போட்டாலுமே அது கீழே Mahalakshmi கண்டிப்பாக ஒரு ரிப்ளை வந்து பண்ணுவாங்க. இது எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். நூறு நாட்களை வந்து நாங்கள் கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக ஷேர் பண்ண இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் இப்போது செம்ம வைரலாக போயிட்டுருக்கு.